அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. வாழ்க்கை ஆனந்தமாக மகிழ்ச்சியாக இருக்கணுங்க. எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது, அதிகம் கவலைப்படக்கூடாது. கவலைப்படலாம், ரைட், ஓகே, அடுத்து என்னன்ட்டு போகணும். இந்த உலகத்தில் நீங்கள் எதை நினைக்கின்றீர்களோ அதையெல்லாம் சாதிக்க முடியும். இதுதான் உண்மை. சாதிப்பதற்கு பணம் மட்டும் பத்தாதுங்க, பொறுமை ரொம்ப வேணும். பல நேரங்களில் வாயை மூடிக்கிட்டு இருக்கணும். கம்முன்னு இருக்கிறவங்களாம் வெற்றி பெற்றுறான். பல நேரங்களில் உங்களுடைய முயற்சியை செய்து கொண்டு நீங்கள் அமைதியாக இருந்தால் இந்த உலகில் வெற்றி பெற முடியும். ஒரு ஒரு வெற்றிக்கும் ஒரு ஒரு காலகட்டம் இருக்குது. இதை இவ்வளோ நாளில் செய்ய முடியும், இது இவ்வளோ நாளில் செய்ய முடியுங்கிற ஒரு காலகட்டம் இருக்குது. எடுத்தோன்னே யாருமே வெற்றி பெறவில்லை. இன்றைக்கி திமுகன்னு ஒரு கட்சி இருக்க, அதை ஒன்றுமே பண்ண முடியாமல் எல்லாம் தவிக்கிறாங்க. அதை ஒன்றுமே பண்ண முடியாது. டெல்லி கவர்மெண்ட்டு கூட என்னென்னமோ பண்ணுது. அண்ணா திமுகவை ஒழிச்சிடணும் இப்படிலாம் பார்க்குறாங்க. பிஜேபி இங்கே வளரணும்னு நினைக்குது. ஆனால் அந்த டிஎம்கேயும் அண்ணா திமுகவும் சாதாரண ஒரே நாளில் வளர்ந்த கட்சா? தெரு தெருவாக அலைஞ்சி சினிமாவில் நடித்து பல விதத்தில் அவங்க அதை போராடி அந்த கட்சியை ஸ்ட்ராங்காக வச்சுருக்கிறதுனால இன்றைக்கி அந்த கட்சி என்ன தப்பு செஞ்சாலும் கூட மக்கள் அதுக்கே ஓட்டு போடுற அளவில் இருக்காங்க. என்ன காரணம்னா அது வந்து ஸ்ட்ராங்காக வளர்ந்துடுச்சு, பொறுமையாக மக்கள் மனதில் அது போய் பதிஞ்சிடுச்சு. அதே போல் தான் நாமும், அது ஒரு உதாரணத்தை சொல்கிறேன் நான். நாம் பெரிய முயற்சி பண்ணோம்னா அந்த முயற்சிக்கு பொறுமையும் காலத்தையும் எடுத்துக்கிட்டோம்னா கால அவகாசமே மிகப்பெரிய வெற்றியை தரும். அதனால் எல்லாத்துக்கும் தேவை பொறுமை. பொறுமையோடு முயற்சி பண்ணால் நீ பெருமையோடு வாழ முடியும். அதனால் பொறுமை எல்லாவற்றிற்கும் தேவை. வெற்றிக்கு முதல் தேவை நிதானமும் பொறுமையும் தான். பேசிக்கொண்டிருப்பது உங்கள் வெற்றிக்கனி சுவாமிகள். நன்றி, வணக்கம்.
சண்டைக்கு போகிற மாதிரி பேசுகிறேன்.